Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெஜ் பிரியாணிக்கும் பிஸ்மில்லா ரைஸுக்கும் நல்லா டஃப் கொடுக்குற அளவு உள்ள arisi paruppusadam எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கோயம்பத்தூர் சைடு பார்த்திங்கன்னா இந்த சாதம் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம், ரொம்ப டைமும் எடுக்காது. நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி பண்ணுறது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவு எடுத்துக்கோங்க. Normal rice, புழுங்கல் ரைஸ் எடுத்தாலே போதும். அந்த கிளாஸ்லேயே பாதி அளவு பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இதை வந்து தண்ணி விட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே கழுவிடுங்க. ஒரு 2 வாட்டி நல்லா கழுவிடுங்க. அந்த வேஸ்டேஜ் வாட்டர்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்பவும் தண்ணி விட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து நல்லாவே ஊற விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா கடுகும் சீரகமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா ஒரு 3 காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவு தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து கீராமல் அப்படியே வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிள்ளி விட்டுட்டு ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வந்து பார்த்திங்கன்னா தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு 75 கிராம் அளவு வந்து பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா பூண்டும் வெங்காயம் வதங்குற அளவு கிளறி விட்டுக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா 2 தக்காளி வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மசாலா ஐட்டம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து இதை வந்து கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து காரத்துக்கு பார்த்திங்கன்னா ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தனியாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு உங்களுக்கு உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி வந்து நம்ம 3 கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணோம். அதிகமாக ஆட் பண்ணுறாதீங்க, 3 கப்பு ஆட் பண்ணால் போதும். எந்த கிளாஸில் நம்ம அரிசி எடுக்கிறோமோ அதே கிளாஸில் 3 கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம அரிசி பருப்பு ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து தண்ணியெல்லாம் இருத்துட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அரிசியும் பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வர அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். அந்த கொதி வந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை வந்து நல்லா தூவி விட்டுட்டு ஒரு விசில் போட்டுருங்க. ஒரே ஒரு விசில் வச்சாலே போதும் நமக்கு. இந்த மாதிரி குக்கரை வந்து நல்லா மூடிட்டு பார்த்திங்கன்னா ஒரு விசில் வச்சுருங்க. ஒரு விசில் வரதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா arisi paruppu sadam ready ஆகிடுச்சு. இது கூட வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணால் போதும். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம வெஜிடபிள் பிரியாணி அப்படி இல்லைன்னா பிஸ்மில்லா ரைஸ், சாம்பார் சாதம் ஏதாவது பண்ணோன்னா காய் நிறையா வேணும். ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு இருந்தாலே போதும். கொஞ்சம் மிளகா மசாலா ஐட்டம்ஸ் இருந்தாலே போதும். நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். காரம் வந்து கம்மியாக இருக்க வேணுன்றவங்க பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ரெட் சில்லிக்கு பதிலாக. அது மட்டும் இல்லாமல் இதில் வெறும் அப்பளமும் ஊறுகாய் அப்படி இல்லைன்னா நீங்கள் தயிர் பச்சடி அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு லஞ்ச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு லேட் ஆகுதுன்னா இந்த arisi paruppu sadam கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.